ஜம்முவின் எல்லை பாதுகாப்பு படை நிலைகள் மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்கிறது. ஜம்முவின் எல்லை பாதுகாப்பு படை நிலைகள் மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கிறது. தற்பொழுதைய ஒரு அண்மை செய்தி. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், தற்பொழுது ஜம்முவின் எல்லை பாதுகாப்பு படை நிலைகள் மீதே பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கிறது. தற்பொழுதைய அண்மை செய்தியை விரிவாக சொல்லுங்க.
வணக்கம். கடந்த மூன்று தினங்களாகவே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தானுடைய ராணுவம் இந்தியாவினுடைய எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகளை, குறிப்பாக பொதுமக்கள் குடியிருப்புகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. வான்வெளி மூலமாக நடைபெறக்கூடிய இந்த தாக்குதல்கள் இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக அனைத்துமே முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த பாகிஸ்தானுடைய தொடர் பீரங்கி தாக்குதலின் மூலமாக பத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் காயமடைந்திருப்பதாகவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய இந்த அண்மை தகவலின் அடிப்படையில் பி எஸ் எஃப் எல்லை மீது எல்லைப்படை மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஜம்முவில் எல்லை பாதுகாப்பு படை நிலைகள் மீது பாகிஸ்தான் ராணுவம் தொடர் தாக்குதலை தற்போது நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்று இரவு ஒன்பது மணிக்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஜம்மு காஷ்மீரை விட ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய எல்லை பாதுகாப்பு படையினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. தாக்குதல் நடத்தி வரக்கூடிய பாகிஸ்தான் ராணுவத்திற்கு தகுந்த பதிலடியை இந்திய ராணுவமும் எல்லை பாதுகாப்பு படையும் வழங்கி கொண்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியாவினுடைய எல்லை கட்டுப்பாட்டுகள் முழுவதுமே, எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகள் முழுவதுமே பதற்றத்தில் ஆழ்ந்திருக்கிறது. போர் ஒத்திகை நிகழ்ச்சியோடு பல்வேறு கட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் பிரதமர் மோடி, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவின் அடிப்படையில் பல்வேறு கட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் கூட இந்த பாகிஸ்தானுடைய கோழைத்தனமான தாக்குதல் என்பது எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, மிகப்பெரிய ஆபத்தையும் ஏற்படுத்தி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எல்லையில் நிலவக்கூடிய பதற்றத்தை தொடர்ந்து பஞ்சாப் மற்றும் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் இருக்கக்கூடிய தமிழக மாணவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது நேரலையில் பார்க்கக்கூடிய காட்சி என்பது ஜம்முவின் எல்லை பாதுகாப்பு நிலைகள் மீது பாகிஸ்தான் நடத்தி இருக்கக்கூடிய அந்த ட்ரோனுடைய ஒரு உதிரி பாகங்கள் கிடப்பதை தான் நாம் நேரலையாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாகிஸ்தான் தாக்குதலை ஒருபுறம் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய வகையிலும் இந்திய ராணுவம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பாகிஸ்தானுடைய ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய நூர்கான் விமான தளத்தை இந்தியா தகர்த்திருக்கிறது. இந்த விமான தளத்தில் தான் ராணுவத்திற்கான பல்வேறு உபகரணங்கள் இருப்பு வைக்கப்பட்டிருக்கும் எனவும், போர் விமானங்களுக்கு வான்வெளியிலேயே எரிபொருள் நிரப்பவும் ராணுவ தளவாடங்களை ஏற்றிச் செல்லக்கூடிய விமானமான இல்யூசன் இல் செவன்டி சிக்ஸ் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தளத்தை இந்திய விமானப்படை தகர்த்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுடைய மூரிட் விமான தளம், சார்கோட் விமான தளத்தையும் இந்திய ஏவுகணைகள் தாக்கியிருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று விமான தளங்களை இந்தியா தாக்கியதன் அடிப்படையில் பாகிஸ்தானுடைய வான்வெளி எல்லைகள் முழுவதுமாக மூடப்பட்டிருக்கின்றன. இந்திய விமான தளங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலை முடுக்கிவிட்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நடவடிக்கையில் இந்திய விமான தளங்களை இந்தியா பாகிஸ்தானுடைய விமான தளங்களை தாக்கி தகர்த்திருப்பதாகவும் செய்தி நிறுவனங்கள் தங்களுடைய செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் நேற்று இரவு மற்றும் ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன்கள் மூலமாக ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட இந்தியாவினுடைய எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் ஏவி இருப்பதாகவும் அவை அனைத்தும் இந்திய ராணுவத்தின் மூலமாக முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்களை எந்த இடத்திலிருந்து பாகிஸ்தான் ஏவுகிறது என்பதை துல்லியமாக கண்டறிந்த இந்தியா அந்த ஏவுதளத்தில் கடுமையான தாக்குதலை நடத்தி தகர்த்திருப்பதாக தற்போது செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்தாலும் கூட இன்று காலை பத்து முப்பது மணிக்கு மத்திய வெளியுறவுத்துறை மற்றும் மத்திய பாதுகாப்புத்துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சந்திப்பின் போது நேற்று நள்ளிரவில் நடைபெற்ற தாக்குதல் சம்பவங்கள், பாகிஸ்தானுடைய அத்துமீறல்கள் தொடர்பாக விளக்கங்களை அளிப்பார்கள் என தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து விதிகளை மீறியும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியும் நடத்தி வரக்கூடிய இந்த தாக்குதல்களுக்கு தகுந்த பதிலடி கொடுத்திருப்பதையும் இந்திய அதிகாரிகள் அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது விளக்குவார்கள் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு காஷ்மீரினுடைய பாரமுல்லா முதல் குஜராத் மாநிலம் பூஞ்ச் வரையிலும் இருபத்தி ஆறு இடங்களில் இந்த பாகிஸ்தானுடைய ட்ரோன்களின் உதிரி பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் மாநிலம் முகலானிகோட் பகுதியில் இருக்கக்கூடிய வயலிலும் ட்ரோன் உதிரி பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு மட்டும் பாரமுல்லா, ஸ்ரீநகர், அவந்திபோரா, நாக்ரோட்டா, ஜம்மு, பெராஸ்பூர், பதான்கோட், லால்கர், லால்கல் ஜட்டா, ஜெய்சல்மார் உள்ளிட்ட இருபத்தி ஆறு இடங்களில் இந்த பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் வெடித்து சிதறிய அந்த உதிரி பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எல்லையோர மாநிலமான பஞ்சாபில் பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் காணப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அந்த மாநிலத்தினுடைய ஜலந்தர் பகுதி முழுவதுமே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ஹரியானாவிலும், மற்றொரு மாநிலமாக இருக்கக்கூடிய ஹரியானாவிலும் இந்த பாகிஸ்தானுடைய ட்ரோன் உதிரி பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சார்பாகவும் அந்த மாநிலத்தினுடைய நிர்வாகம் சார்பாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீநகர் விமான நிலையம் அருகே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. இதே போல அவந்திபுரா விமான தளத்தின் மீதும் பாகிஸ்தான் குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாகிஸ்தானுடைய ட்ரோன் தாக்குதல் காரணமாக பஞ்சாப் எல்லையோர பகுதிகளில் பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எல்லை கட்டுப்பாட்டு பகுதிக்கு இடையே நடைபெறக்கூடிய இந்த போர் பதற்றம் தொடர்பாக பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh உள்ளிட்ட முப்படை தளபதிகளும் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்தியாவினுடைய பதிலடியை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் அதனுடைய வான்வெளி எல்லைகள் அனைத்தையும் மூடியிருக்கிறது. அது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவத்தை பொறுத்தவரையில் அந்த நாட்டில் இந்தியா வேண்டுமென்றே பொதுமக்களை குறிவைத்து தாக்குவதாகவும் பொருளாதார மேம்பாட்டு மையங்களை குறிவைத்து தகர்ப்பதாகவும் வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பல்வேறு அமைப்பினர்களும் பல்வேறு அரசியல்வாதிகளும் தன்னுடைய சமூக வலைதளங்கள் மூலமாக தவறான தகவல்களையும் வதந்திகளையும் திட்டமிட்டு பரப்பி வருவதாகவும் இந்திய பத்திரிகை துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தவறான தகவலையும் சுட்டிக்காட்டி பொதுமக்கள் இதனை நம்ப வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்திய பத்திரிகை துறை சார்பாக தொடர்ந்து வெளி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இன்று காலை பத்து முப்பது மணிக்கு அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பாகிஸ்தானுடைய அத்துமீறல்கள் தொடர்பாகவும் அதற்கு இந்திய ராணுவம் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடிகள் தொடர்பாகவும் இனியும் போர் தொடரும் பட்சத்தில் அதற்கு தேவையான நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதிகாரிகள், இந்திய பாதுகாப்புத்துறை மற்றும் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது விரிவாக விரிவாக விளக்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விக்னேஷ், தற்பொழுது இந்த ஜம்முவின் எல்லை பாதுகாப்பு நிலைகள் மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நிகழ்த்தி இருப்பதாக ஒரு செய்தியானது வந்திருக்கு இல்லையா? இதனால இந்திய தரப்புல ஏதாவது பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா, அல்லது இதனால பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டு இருக்கா இந்திய ராணுவ தரப்புல?
இந்திய ராணுவத்தை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலிருந்தே திட்டவட்டமாக தெளிவான ஒரு கருத்தை ஒன்றை சொல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக போரை இந்தியா விரும்பவில்லை எனவும் மாறாக பயங்கரவாதத்தை அடியோடு வேரறுப்பதில் உறுதியாக இருப்பதாகவும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் போர் நடத்த வேண்டுமா வேண்டாமா என்பதை பாகிஸ்தான் தான் முடிவு செய்ய வேண்டும் எனவும் இந்தியா ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல ஜம்மு காஷ்மீரில் குறிப்பாக முதல்வர் வீட்டின் அருகே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஓமர் அப்துல்லாவே தன்னுடைய சமூக வலைதளங்களில் தகவலை பதிவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் இந்த மக்களை பாதுகாப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த அந்த மாநிலத்தினுடைய உயர் அதிகாரி ஒருவர் பாகிஸ்தான் நடத்தியிருக்கக்கூடிய அந்த தாக்குதலில் உயிரிழந்திருப்பதாகவும் தகவலை அவர் பகிர்ந்திருக்கிறார். அதற்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் பாரமுல்லா, குப்வாரா, பந்திபுரா மாவட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தகுந்த பதிலடி கொடுப்போம் என்பதில் இந்திய மத்திய அரசு உறுதியாக இருக்கிறது. இந்த பாகிஸ்தானுடைய கோழைத்தனமான தாக்குதல் என்பது எவ்வாறு நடைபெறுகிறது என்றால், நேருக்கு நேர் மோத திராணியின்றி குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள், மத வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், மருத்துவமனைகள், பொதுமனை பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய இடங்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் குறிவைத்து பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதலை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. நேற்று இரவு ஐம்பதுக்கும் அதிகமான ஆளில்லா ட்ரோன்கள் மூலமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும், அந்த தாக்குதல் முழுவதும் இந்திய ராணுவத்தின் மூலமாக முற்றிலுமாக அழித்தொழிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஜம்முவினுடைய விஸ்னா பகுதியில் குறிப்பாக குடியிருப்பு அருகே அருகே இருக்கக்கூடிய பகுதியில் பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோன் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜம்மு மட்டுமல்ல, மாநில இந்த தேசத்தினுடைய பாகிஸ்தான் தொடர்புடைய பாகிஸ்தானுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பல்வேறு இடங்களில் இந்த பாகிஸ்தான் பாகிஸ்தான் அனுப்பி இருக்கக்கூடிய அந்த ட்ரோன்களினுடைய உதிரி பாகங்கள் கிடைப்பதை தொடர்ந்து ஏஎன்ஐ செய்தி நிறுவனங்களும் பிடிஐ செய்தி நிறுவனமும் செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலேயே அந்த பகுதியில் வேறும் போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. போர் பதற்றம் அதிகரித்திருக்கக்கூடிய சூழலில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அந்தந்த மாநில நிர்வாகம் வழங்க வேண்டும் என மத்திய அரசு சார்பில் ஏற்கனவே பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ மனைகளாக இருக்கட்டும், மருந்தகங்களாக இருக்கட்டும், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவருடைய விடுப்பும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அவர்களை உடனடியாக மீட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் சுகாதாரத்துறை, உள்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு மத்திய அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக அந்த பல்வேறு சுற்றறிக்கைகளும் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் மூன்று விமான தளங்களை இந்தியா குறிவைத்து துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருப்பதாக பல்வேறு செய்தி நிறுவனங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. உறுதிப்படுத்தப்படாத இந்த தகவலை இன்று காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெறக்கூடிய செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக அதி அதிகாரிகள் உறுதிப்படுத்துவார்கள் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பாகிஸ்தானுடைய இந்த தொடர் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் என தமிழக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினர்களும் தொடர்ந்து இந்தியாவுக்கு கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மக்களுக்கு எந்த விதமான பாதுகா பாதிப்பும் ஏற்படாத வகையில் இந்த தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறும் என இந்திய ராணுவம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.